ஏர்போர்ட்டுக்குள்ள என்ட்ரி டைம் ஒம்பது இருபத்தி ஒன்று இப்போ மணி ஒம்பது நாற்பத்தி ஒன்று எவ்வளோ பணம் கேட்குறாங்கன்னு பார்ப்போம் சரி எவ்வளோ நேரம் ஆச்சு ड्रॉपिंग है पिकअप तो, है अगला एदुवा वेना रिकोटम एवलना राज ड्रॉप पे पिकअप टाइम राजी राज टाइम है 28 मिनट 28 मिनट्स 1921 की एंट्री कितना हो रहा है बिल ऐड कितना हो रहा है मोबाइल बिल ऐड वो वाल में कितना हो रहा है बिल ऐड मैनेजर ना ऐड सुन के पी நான் கொடுத்த பில்லுங்க நான் கொடுத்த பில்லுங்க டைமிங் டோக்கன் ஆமாம் டைமிங் டோக்கன் கொடு நயன் டுவெண்ட்டி ஒன் டூ சிக்ஸ் ஃபைவ் எயிட் வண்டி நம்பர் ஓகே யூ ஏ நைம் இல்லை அதை கொடு அதை கொடு பண்ண ஆமாம் எடு ஆமாம் அந்த பில்லை குடியா ஹலோ